கால் வலி பயங்கரமா இருந்தது, சொல்லவே முடியல. கால் வலி கீழே கூட வைக்க முடியாது. நொண்டி நொண்டின்னு தான் வந்தேன் அந்த இடத்துல வரும்போது. ஐயா என்ன பண்ணாரு, ஐயா எனக்கு அந்த காலுக்காக ஜெபம் பண்ணுங்க ஐயான்னு சொன்னேன். ஒரு போடு போட்டார். ஆனா அந்த இடத்துல அந்த இடத்துல அந்த இடத்துல அடிச்சாரு.
ஒரு ஐயோ, ஒரு போடு.
தட்டின ஒன்றும்.
அது எப்படி? அதாவது
ஆமா ஐயா, இந்த கால் மேல.
இந்த காலு மேல அப்படி போட்டான், அவ்வளவுதான்.
ஆமா.
இதுதான் ஒரு போடு. அதுக்காக அச்சம் கொண்டுட்டு நீங்க நினைச்சுக்க போறீங்க பாஸ்டர் அடிப்பாருன்னு சொல்லிட்டு. அப்படி இல்லை. அதாவது வேதம் சொல்லுகிறது, தட்டுங்கள் திறக்கப்படும். ஒரு தட்டு அவ்வளவுதான். கர்த்தர் காரியத்தை வாங்கி செய்வார். நான் சொல்லுங்க,
அப்போ அந்த வலி வந்து நான் வீட்டுக்கு போறேன், நிச்சயமா எனக்கு அந்த வலியே சுத்தமா கிடையாது.
கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். சந்தோஷமா கரங்களை தட்டுங்க.
அந்த கால் வலி இல்லாத இன்ன வரைக்கும் அந்த கால் எல்லா வேலையும் செய்ய முடியுது. அந்த கால் வலியே இல்லை, வலியே சுத்தமா வலி இல்லை, எல்லா வேலையும் செய்யறாங்க.
வழியே இல்லை, எல்லா வேலையும் செய்யறீங்க. ஆமா, இன்னொரு முறை ஆண்டவருக்கு ஆண்டவருக்கு நாம மகிமைப்பட கரங்களை தட்டுங்க.
போய் ஃபோன் பண்ணி கேட்கும்போது லோன் அவ்வளோ கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டாங்க. திருப்பி நான் ஐயா ஃபோன் பண்ணி நான் பேசுகிறேன், கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் காரில் ஒரு ப்ரேயர் மீட்டிங் வந்தது. அங்கே ஐயா வந்திருந்தாரு. அப்புறம் ஐயா கிட்ட ஜாம் பண்ணிட்டு நான் வீட்டுக்கு போயிட்டோம். ஐயா வந்து கண்டிப்பாக இந்த லோனு உங்களுக்கு கொடுப்பாருன்னு சொல்லிட்டு ஜாம் பண்ணாரு. மறுநாள் காலையில் நான் யாருக்கு ஃபோன் பண்ணணும், அவங்களே எனக்கு கால் பண்ணுறாங்க, உங்களுக்கு லோன் கிடைச்சிருச்சு நீங்க வந்து அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அங்கே போனதுக்கு அப்புறமா அவங்களே காலேஜுக்கே வந்துட்டாங்க. நான் கூட போகவே இல்லை காலேஜுக்கு. அவங்களே வந்து என்கிட்ட சைன் வாங்குறாங்க, எல்லாமே அவங்களே கொடுத்துட்டு அங்கேயே எல்லாமே பண்ணிட்டு போயிட்டாங்க. நான் போகவே இல்லை, எந்த ஃபைனான்ஸ் ஆஃபீஸும் போகல. அவங்க என்ன தேடி வந்தாங்க. இதை கொடுத்துட்டு இன்னைக்கு கார் வாங்கி அந்த கார் வந்து லாஸ்ட் எடுத்துட்டு நேராக சர்ச்சுக்கு தான் ஐயா கிட்ட தான் வந்தேன். அவர் பெரிய ஒரு காரியத்தை ஐயா கொடுத்தாரு. அந்த ஜபத்தில் கிடைச்ச அந்த கார் இன்ன வரைக்கும் நல்லா தான் ஓடிட்டு இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை. கர்த்தருக்காக நன்றி சொல்றேன் நான். இந்த சின்ன சாட்சி ஆசீர்வதித்து என் குடும்பத்துக்காக ஜெபம் பண்ணுங்க. சோதரம்.
பிரியமானவர்களே, உங்கள் எதிர்பார்ப்பின் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இப்பொழுது எங்கள் டாடி கொடுக்கும் தேவ செய்தியை பார்ப்போமா?
கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்து என்ப நாமத்தினாலே இந்த கால வேளையிலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். என் அன்பு தேவ பிள்ளைகளே, இப்பொழுதும் தேவன் இயேசு ரட்சிக்க அழைக்கிறார். ஊழியங்களிலே அநேக சாட்சிகளை எழுப்பியிருக்கிறார். அந்த சாட்சிகளிலே ஒரு சில சாட்சிகளை நீங்கள் இப்பொழுது பார்த்திருப்பீர்கள். என் அன்பு தேவ பிள்ளையே, இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை அதிசயங்களை என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அடிமைக்கு கொடுக்கப்பட்ட இந்த ஊழியத்தின் பாதையிலே தேவன் அற்புதமாய் சாட்சிகளை உண்டாக்கி கொண்டிருக்கிறார். அநேகர் நீங்கள் கடிதம் மூலியமாக, தொலைபேசியின் மூலியமாக, பேசுகிறீர்கள், ஜெபித்துக் கொள்கிறீர்கள். அநேகர் நேம் காலிங் உள்ள பிள்ளைகள், ஐயா என் பெயரை கர்த்தர் சொல்லி அழைத்தார், நான் சாட்சி சொல்ல வேண்டும். என் பெயரை சொல்லி அழைத்தது மாத்திரமல்ல, என்னுடைய வாழ்க்கையில என்ன நடக்கிறதோ, என்ன நடந்ததோ, என்ன நடக்க போகிறதோ அதையும் சொல்லி கர்த்தர் என் பெயரை சொல்லி அழைத்தார் என்று சொல்லி அநேகர் எனக்கு தெரியப்படுத்துகிறீர்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. என் அன்பு தேவ பிள்ளையே, கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். இந்த இயேசு ரட்சிக்க அழைக்கிறார் ஊழியங்களிலே. என் அன்பு தேவ பிள்ளையே, தேவனாகிய கர்த்தர் கடந்த பனிரெண்டு ஆண்டுகள் தேவன் அற்புதமாய் அதிசயமாய் நடத்தி வந்தார். இப்பொழுது வருகின்ற பனிரெண்டு பதினொன்னு ரெண்டாயிரத்தி பதினாறு வருகின்ற சனிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு பதிமூணாம் ஆண்டின் ஸ்தோத்திர பெருவிழா என்னுடைய திருச்சபையில வைத்து நாங்கள் கொண்டாடுகிறோம். அந்த நாளிலும் அருமையான professor doctor G Jacob Simon, Good News International University என்கிற ஒரு வேதாகம கல்லூரி நடத்துகிற அருமையான வேத பண்டிதர் அந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்க வருகிறார். அவர்களுக்காக நீங்கள் செபித்துக் கொள்ளுங்கள். எங்களுடைய ஆண்டு விழாவிற்காக செபித்துக் கொள்ளுங்கள். தேவன் தாமே புதிய ஆண்டிலே கால் எடுத்து வைக்கும்படியாக கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். செபித்துக் கொள்ளுங்கள். உங்கள் யாவரையும் அன்புடன் வாழ்த்தி இயேசு ரட்சிக்க அழைக்கிறார் ஊழியங்கள் நிமித்தம் வாழ்த்தி வரவேற்கிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் இயேசு ரட்சிக்க அழைக்கிறார் ஊழியங்கள் நிமித்தமாகவும் சபையார் நிமித்தமாகவும் அடிமை நிமித்தமாகவும் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். நீங்கள் கடந்து வாருங்கள், அற்புத அதிசயங்களை பெற்றுக் கொள்வீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இப்பொழுதும் கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராய் நாம் கடந்து செல்லுவோம். தேவன் என்னோடு கூட சொல்ல சொன்ன வார்த்தையை நான் உங்களுக்கு இப்பொழுது வாசிக்கிறேன். ஏசாயா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புத்தகம் நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரம் பதினோராவது வசனம். இஸ்ரவேலின் பரிசுத்தரும் அவனை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, வரும் காரியங்களை என்னிடத்தில் கேளுங்கள், என் பிள்ளைகளை குறித்தும் என் கரங்களின் கிரியைகளை குறித்தும் எனக்கு கட்டளையிடுங்கள். ஹல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கு இந்த கால வேளையில உன்னை பார்த்து சொல்லுகிறார், வரும் காரியங்களை குறித்து என்னிடத்தில் கேளுங்கள். ஹல்லேலூயா. முதல் காரியத்தை ஆண்டவர் சொல்லுக, வருகிற காரியங்கள், உன் வாழ்க்கையில என்ன நடக்க போகிறது என்கிற காரியங்களை என்னிடத்தில் கேளுங்கள். என் அன்பு தேவ பிள்ளையே, இன்றைக்கு அநேக ஜனங்கள் போன் பண்ணி ஜெபித்துக் கொள்கிறார்கள். ஆண்டவர் தாமே என்னுடைய வாழ்க்கையில என்ன செய்ய சித்தம் வைத்திருக்கிறார் என்று சொல்லி வரும் காரியங்களை குறித்து எனக்கு தெரியப்படுத்துங்கள், எனக்கு சொல்லுங்கள் என்று சொல்லி அநேக ஜனங்கள் ஜெபித்துக் கொள்கிறார்கள். என் அன்பு தேவ பிள்ளையே, வரும் காரியங்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தீர்க்க தரிசனமாக கர்த்தர் பேசி அநேகருடைய வாழ்க்கை இன்றைக்கு கட்டி எழுப்பி கொண்டு வருகிறார். இந்த கால வேளையிலே கர்த்தர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், வரும் காரியங்களை குறித்து என்னிடத்திலே கேளுங்கள். அல்லேலூயா. எந்த மனுஷன் சொல்ல முடியும் எனக்கு கட்டளையிடுங்கள் என்று சொல்லி? என் அன்பு தேவ பிள்ளையே, அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் தான் அவருக்கு கீழாய் இருக்கிறவர்களை அவர்களுக்கு கட்டளை கொடுப்பார்கள். இதை செய், அதை செய், இதை செய்ய வேண்டாம், இங்கே போ, அங்கே வா என்று சொல்லி அவர்கள் தான் கட்டளை கொடுப்பார்கள். இந்த உலகத்தை ரட்சிக்க வந்த உலக ரட்சகராம் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், எனக்கு கட்டளை கொடுங்கள். எவ்வளவு ஒரு தாழ்மையான ஒரு தேவன். அல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளையே, இந்த வார்த்தையை கேட்டுக் கொண்டிருக்கிற உன்னுடைய வாழ்க்கையை குறித்து கர்த்தர் ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். அதை ஆண்டவரிடத்தில் கேள். அல்லேலூயா. எனக்கு கட்டளை கொடுங்க, என் பிள்ளைகளை குறித்தும் என் கையின் கிரியைகளை குறித்தும். என் அன்பு தேவ பிள்ளையே, மண்ணை பிசைந்து மனிதனை உருவாக்கி, என் அன்பு தேவ பிள்ளையே, பிசைந்த மண்ணுக்கு ஜீவ சுவாசத்தை ஊதி அவனை ஜீவ ஆத்துமாவாய் மாற்றினவர். இன்றைக்கு என் அன்பு தேவ பிள்ளையே, இன்றைக்கு நீங்களும் நானும் அவருடைய கையின் கிரியைகளாய் இருக்கிறோம். அல்லேலூயா. இந்த உலகத்திலே அவருடைய கையின் கிரியைகளாய் இருக்கிற எந்த மனுஷனிடத்திலிருந்து உனக்கு ஒத்தாசை வர வேண்டும், எந்த மனுஷனிடத்திலே உனக்கு காரியம் வாய்க்க வேண்டும், எந்த அதிகாரியிடத்திலே உனக்கு காரியங்கள் வாய்க்க வேண்டும், எந்த இடத்திலே ஓ மனுஷனுடைய கண்களில் தயவு கிடைக்க வேண்டும், ஆண்டவருக்கு கட்டளை கொடுங்கள். அல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளையே, யோசுவாவின் புத்தகம் பத்தாவது அதிகாரம் பனிரெண்டு பதிமூணு பதினாலாவது வசனம் என்ன அங்க நடக்கிறது? நான் உங்களுக்கு அந்த வேத வசனத்தை வாசிக்கிறேன். கர்த்தர் எமோரியரை இஸ்ரவேல் புத்தருக்கு முன்பாக ஒப்பு கொடுக்கிற அந்நாளிலே யோசுவா கர்த்தரை நோக்கி பேசி, பின்பு இஸ்ரவேலின் கண்களுக்கு முன்பாக சூரியனே நீ கிபியோன் மேலும், சந்திரனே நீ அயலான் பள்ளத்தாக்கின் மேலும் தரித்து நில்லுங்கள். அல்லேலூயா. மனுஷனை உண்டாக்கினதும் கர்த்தருடைய கரம்தான். இந்த வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினது கர்த்தருடைய கரம்தான். அல்லேலூயா. யோசுவா தேவ சமூகத்துக்குள்ளாக சூரியனையும் சந்திரனையும் பார்த்து கட்டளை கொடுக்கிறான், இந்த பள்ளத்தாக்கிலே நில்லுங்கள் என்று சொல்லி. அல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளையே, அந்த வார்த்தையை ஓ சூரியனும் சந்திரனும் கேட்டு பகல் முழுவதும் அதே இடத்திலே அயலோன் பள்ளத்தாக்கிலே அப்படியே தரித்து நின்றது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளையே, அந்த வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். அப்பொழுது ஜனங்கள் தங்கள் சத்துருக்களுக்கு நீதியை சரிகட்டு மட்டும் சூரியன் தரித்தது, சந்திரனும் நின்றது. இது யாசேரின் புஸ்தகத்தில் எழுதியிருக்கவில்லையா? அப்படியே சூரியன் அஸ்தமிக்க தீவிரிக்காமல் ஏறக்குறைய ஒரு பகல் முழுவதும் நடுவானத்தில் நின்றதாம். அல்லேலூயா.
நிக்குமா என்னைக்காவது? ஆனால் என் அன்பு தேவ பிள்ளையே, ஆண்டவருடைய கையின் கிரியைகளாய் இருக்கிற அவைகளுக்கு நீ கட்டளையிடும் பொழுது என் அன்பு தேவ பிள்ளையே, அது அப்படியே நிற்கும். ஆமென், அல்லேலூயா. அவருக்கு கட்டளை கொடு. எந்த மனுஷனிடத்துல உனக்கு என்ன தேவை, என்ன ஆக வேண்டும், என்ன காரியம் நடக்க வேண்டும், ஆண்டவர் தானே உண்டாக்கினார். உன்னை என்னை ஆண்டவர் தானே உண்டாக்கினார். அப்ப அந்த மனுஷனை ஆண்டவர் தானே உண்டாக்கினார். ஆனபடியினால் தான் சொல்லுகிறார், நீ அவர்களை குறித்து பொறாமைப்படாதே, துன்மார்க்கனை குறித்து எரிச்சலாயாதே, பொறாமை கொள்ளாதே, அவர்களை குறித்து எனக்கு கட்டளை கொடு, நான் காரியத்தை வாய்க்க செய்வேன். அல்லேலூயா. நீ சொன்னா கர்த்தர் செய்வார். யோசுவா சொன்னா, ஒரு மனுஷனுடைய சொல்ல கேட்டு, யோசுவாவுடைய சொல்ல கேட்டு கர்த்தர் அப்படியே செய்து முடித்தார். அந்த வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். இப்படி கர்த்தர் ஒரு மனிதனுடைய சொல்ல கேட்டு அந்த நாளை ஒத்த நாள் அதற்கு முன்னும் இல்லை அதற்கு பின்னும் இல்லை கர்த்தர் இஸ்ரவேலுக்காக யுத்தம் பண்ணினார். அல்லேலூயா. கர்த்தர் இஸ்ரவேலுக்காக யுத்தம் பண்ணினார். என் அன்பு தேவ பிள்ளை, ஒரு மனுஷனுடைய சொல்ல கேட்டு சூரியனும் சந்திரனும் நிற்குமானால் இயேசுவுக்கே நீ கட்டளை கொடுக்கிற மகனாய் மகனாய் உரிமை பெற்றிருக்கிற நீ வரும் காரியங்களை குறித்து கேட்கலாம். உனக்கு எந்த மனுஷனிடத்துல தயவு வேண்டுமோ, எந்த மனுஷனிடத்தில் நீ காரியங்களை பெற்றுக்கொள்ள வேண்டுமோ, அவர்களை குறித்து ஆண்டவருக்கு நீ கட்டளை கொடுக்கலாம். கர்த்தர் அதை அப்படியே கேட்டு உன் கட்டளையை மீறாதபடிக்கு உன் கட்டளைக்கு கர்த்தர் பதில் கொடுப்பார். ஆமென், அல்லேலூயா. ஜெபிப்போமா? இந்த கால வேளையிலே தகப்பனே, இந்த நிகழ்ச்சியை பார்த்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய வல்லமையும் கர்த்தருடைய அபிஷேகமும் ஒரு அபாக்காடு அதூரி ஓ உமக்கு நன்றி செலுத்துகிறோம். மல்லிகா, கர்த்தருடைய வல்லமை உனக்குள்ளாக கடந்து வருகிறது. மல்லிகா, கர்த்தருடைய வல்லமை உங்களுக்குள்ளாக கடந்து வருகிறது. வரும் காரியங்களை குறித்து பயந்து கொண்டிருக்கிறீங்க, கர்த்தர் அதை நன்மையா மாற்றுவார். கர்த்தர் அதை நன்மையா மாற்றுவார். பயப்படாத. Thank you Lord. நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம். அநேக கட்டுகளை கர்த்தர் உடைக்கிறார். மாந்திரிக செய்வினை கிரிகளை உடைக்கிறார். எல்லா பிலிசுனை கட்டுகளை கர்த்தர் உடைக்கிறார். கேன்சர் வியாதியை கர்த்தர் சுகமாக்குகிறார். ஓ ரகாடா தூரி விஷடதரபா. கேசவன், கர்த்தர் உங்கள் பெயரை ஓ எனக்கு முன்பாக வைத்திருக்கிறதை பார்க்கிறேன். கேசவன், இதோ உன்னுடைய வாழ்க்கையை கர்த்தருடைய ஆவியானவர் கட்டி எழுப்புகிறேன் என்று சொல்லுகிறார். கட்டி எழுப்புகிறேன் என்று சொல்லுகிறார். நீ ஆண்டவரிடத்தில் சொல்லு, ஆண்டவரே என் வாழ்க்கையை குறித்து நீ என்ன சித்தம் வைத்திருக்கிறேன் என்று சொல்லி கேளு. கர்த்தர் சொல்லுகிறார், இந்த கால வேளையில சொல்லுகிறார், உன் வாழ்க்கையை நான் கட்டி எழுப்புவேன் என்று சொல்லி. ரீ காமாராதாரா. என் அன்பு சகோதரி சந்திரலேகா,
கர்த்தருடைய வல்லமை உங்களுக்குள்ளாக இறங்கி வருகிறது. ஓ, வியாதி நிமித்தம் வேதனைப்பட்டுக் கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரி சந்திரலேகா, கர்த்தருடைய வல்லமையின் கரம், சுகமாக்குற கரம், தழும்புள்ள கரம் இந்த கால வேளையில இப்போது அவனை சுகப்படுத்துகிறது. மணிவண்ணன், இதோ கர்த்தர் உங்களுக்கு ஒரு புதிய வேலையை கட்டளையிடுகிறார். ஒரு புதிய வேலையை கட்டளை இடுகிறார் என்று சொல்லுகிறார். மணிவண்ணன், நீ தோல்வியை அடைவது இல்லை, இனி உன் வாழ்க்கையில ஜெயம் உண்டாயிருக்கும் மணிவண்ணன். இந்த நிகழ்ச்சியை ஆண்டவரை பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளாக ஆண்டவரை இப்பொழுது ஆண்டவரே விசுவாசத்தின் ஆவியை கர்த்தர் ஊற்றிக் கொண்டிருப்பதற்காக ஸ்தோத்திரம். என் ஆண்டவரிடத்திலே நான் கட்டளை கொடுக்கலாமா என்கிறதை ஆண்டவரே இந்த நாளிலே நான் தெரிந்து கொண்டு விசுவாசம் எனக்குள்ளாக பெருகுகிறது என்று சொல்லுகிறேன். ஒவ்வொரு பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார். ராதிகா, உங்க பெயரை தேவ சமூகத்துக்குள்ளாய் காணுகிறேன். ராதிகா, கர்த்தருடைய வல்லமை உன் கணவனை தொடுகிறது. நீ இனி அழுவது இல்லை, இனி நீ அழுது கொண்டு இருப்பது இல்லை. கர்த்தர் பெரிய காரியத்தை உன் வாழ்க்கையில செய்கிற ராதிகா, பயப்படாதிருங்கள். ரீகாபா ராதா மெர்லின், உன் குடும்ப வாழ்க்கையில ஓ ரிபா ராதா ரபா, எதுக்கு எனக்கு திருமணம் ஆனது, எதற்கு எனக்கு பிள்ளைகள் என்று சொல்லி கவலையோடு கூட இருக்கிற என் அன்பு மகளே மெர்லின், கர்த்தருடைய வல்லமை உங்களை தொடுகிறது. இதோ உன் குடும்பத்தில் சமாதானத்தின் ஜீவ நதியை கர்த்தர் உண்டாக்குகிறார். பயப்படாதிருங்கள். நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உம்முடைய சமூகத்துக்குள்ள ஒப்பு கொடுத்து நான் செபிக்கிறேன். ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நான் செபிக்கிறேன். இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்க்கிற மக்களுக்காக செபிக்கிறேன். யூடியூப் மூலியமாக ஆண்டவரே, வெப்சைட் மூலியமாக ஆண்டவரே, இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொரு ஆண்டவரே கிராமத்தில் இருக்கிற மக்களுக்காக, மாவட்டங்கள் தோறும், மாநிலங்கள் தோறும் ஆண்டவரே, வெளிநாடுகள் தோறும் பார்க்கிற மக்களுக்காக செபிக்கிறேன். அற்புதங்கள் நடப்பதாக, அதிசயங்கள் நடப்பதாக, கட்டுகளை உடையட்டும், சுகமாக்குற வல்லமை வியாதியில இருந்து ஒவ்வொருவரை சுகப்படுத்துவதாக. தகப்பனே, நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். முற்றிலும் ஒப்புக் கொடுக்கிறேன். ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்து இன்ப நாமத்தில் செபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்களை யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
பிரியமானவர்களே, இந்நிகழ்ச்சி உங்களுக்கு பிரயோஜனமாகவும் ஆசீர்வாதமாகவும் இருந்திருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். இந்நிகழ்ச்சியில் நீங்கள் பெற்ற அற்புத அடையாளங்களை எங்களுக்கு மறவாமல் தெரியப்படுத்துங்கள்.
கிழக்கு தாம்பரம் கஸ்பாபுரத்தில் இயேசு ரட்சிக்க அழைக்கிறார் ஊழியங்களின் பதிமூணாம் ஆண்டு ஸ்தோத்திர பெருவிழா நாள் பனிரெண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி பதினாறு சனிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு. இடம் ஜேசிஎஸ் திருச்சபை, பல்ராம் நகர், முதல் தெரு, கஸ்பாபுரம், மப்பேடு, சென்னை ஒன்று இரண்டு ஆறு. தேவ செய்தி prophet doctor G Jacob Simon, founder and chairman, Good News International University, துதி ஆராதனை Reverend A Aaron Joseph, founder and J C S Ministries. இயேசு கிறிஸ்து இன்றும் அற்புதம் செய்கிறார். அற்புதத்தை நேரிலிருந்து பெற்றுக்கொள்ளுங்கள்.